ஹெல்மெட் வந்து சம்டைம்ஸ் நிற்கவே நிற்காது, இப்படி எடுத்து அப்படியே விழுந்துகிட்டே இருக்கும். இப்படி விட்டால் கூட அப்படி விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அலைன் கீ எடுத்துக்கோங்க. இதில் உங்களோட அலைன் கீ டைப்புக்கு செட் ஆகிற மாதிரி அலைன் கீ எடுத்துகிட்டு இந்த இடத்த நல்லா டைட் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்த நல்லா டைட் பண்ணணும். அப்படியே டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஹெல்மெட் நல்லாவே செட் ஆயிரும். இப்போ நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஹெல்மெட் வந்து சொன்ன இடத்துல அப்படி நிற்கும். இறக்கணும்னு இறக்கிக்கலாம், ஏற்றணும்னு ஏற்றிக்கலாம். இந்த சவுண்ட் வருது பார்த்தீங்களா, டிக்குண்டு. எப்படி விட்டிங்கன்னா அப்படி நிற்கும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.